இலே வணக்கம் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எண்ணெய் கிடைச்சது தயாரிக்க போகிறோம் அதாவது புண்ணாக்கு போட்டு நம்புறதுனால நான் கொடுத்துக்கிட்டு இருந்தேன் புண்ணாக்கிலேயே நல்லா ரிசல்ட் கிடைச்சிது இப்போ அந்த புண்ணாக்குலேயே அவ்வளோ ரிசல்ட் கிடைக்கும்போது எண்ணெயை கொடுத்தோம்னா நம்மளுக்கு எவ்வளோ ரிசல்ட் கொடுத்துக்கும் அப்படிங்கிறதுக்காக நம்ம தேங்கெண்ணெய் கடலெண்ணெய் நல்லெண்ணெய் இதெல்லாம் வேர் வழியாகவும் கொடுத்தேன் பயிர்களுக்கும் நல்லா இருக்கும் மண்ணும் பொது போதுன்னு இருக்குது என்னுடைய அனுபவத்தை தான் நம்ம இப்போ சொல்ல போகிறோம் அடுத்தது பார்த்தீங்கன்னா ஸ்ப்ரே பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு வேப்பண்ணை மட்டும் கொடுப்போம் அதுக்கு எதிர்ப்பு சக்தி அந்த பூச்சி உருவாக்கிக்கிறப்போ குந்தெண்ணெயில் பண்ணி கலந்து ஸ்ப்ரே பண்ணுவோம் இதில் மெயினாக கவனிக்க வேண்டியது என்னென்னா நம்ம எண்ணெயை நான் வந்து இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த காவி சோப்பு குந்திக்காய் இதெல்லாம் கரைக்கும் போது எனக்கு நூறு பெர்செண்ட் கரையில் சாம்பிள் எல்லாம் அப்போ என்ன வேணும்னு பார்த்தீங்கன்னா அந்த இலை மேலே ஸ்ப்ரே பண்ணும்போது அந்த இலையில போய் அந்த படிஞ்சுக்குது செடி இருக்க பண்ணுறதெல்லாம் நமக்கு ஈல்டு லேட்டாகிதான் கிடைக்குது மண்ணில் விடும்போது எண்ணெயை கரையாதப்ப அந்த மண் மண்புழுக்கெல்லாம் இறஞ்சலாக இருக்குது அதனால் வந்து நம்ம எண்ணெயை பால் மாதிரி கரைக்கிறதுக்காக லிக்யூட் எண்ணெய் கரைப்பான் ரொம்ப நாளாக தொலை கண்டுபிடிச்சி நம்ம அதை தேடுதலில் கரைச்சி பயன்படுத்திட்டு பயன்படுத்திகிட்டு இருக்கிறோம் இப்போ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மல்லிகைப்பூ செடிக்கு கடல் எண்ணெய் போன பேச்சு கொடுத்தாது வீடியோ போட்டிருப்போம் இந்த பேச்சு வந்து தேங்கெண்ணெய் பொட்டாசுக்காக தேங்காய் எண்ணெய் வேணால் அதிகமாக பூ பூக்கும் போது நமக்கு பொட்டாசு சேர்த்துடு அந்த பொட்டாசுக்காக இப்போ நம்ம கொடுக்கறது வந்து பார்த்தீங்கன்னா தேங்காய் எண்ணெய் இதுதாங்க தேங்காய் எண்ணெய் இது தேங்காய் சொந்தமாக நம்மகிட்டயே இருக்கிறதுனால நம்ம ஆட்டிக்கிட்டு தான் இது வந்து ஒரு லிட்டரு இப்போ தேங்காய் எண்ணெய் வந்து நம்ம ஒரு லிட்டர் ஐம்பது சுண்டுக்கு கொடுக்க போறோம் பாருங்க எந்த அளவுக்கு திக்னஸா இருக்குதுன்ட்டு சரிதா இது வந்து இப்போ தேங்கெண்ணெய் ஒரு லிட்டரை எடுத்து இந்த எண்ணெயை கரைக்கிறதுக்கு எண்ணெய் கரைப்பான் எண்ணெய் கரைப்பான் வந்து அறுபது எம்எல் அறுபது எம்எல் அதாவது எண்ணெய்க்கு தகுந்த மாதிரி கொடுக்கணும் தேங்காய் எண்ணெயின்னா அறுபது எம்எல் டு எழுபது எம்எல்லே கரைஞ்சிருது நம்ம அடுத்த எண்ணெய் வந்து பார்த்தீங்கன்னா வேப்பெண்ணெய் கடல் எண்ணெய் இந்த புங்கெண்ணாம் கொஞ்சம் திக்னஸ் அதிகமாக இருக்கிறதுனால அது கொஞ்சம் கரையாது அதனால அதுக்கு வந்து நம்ம ஒரு பத்து எம்எல் எம்எல் சேர்த்து போட்டுக்கணும் இது வந்து பார்த்தீங்கன்னா எத்தனை முப்பது எம்எல் அப்போ ரெண்டு முப்பது அறுபது எம்எல் கொடுக்க போறேன் தேங்கெண்ணெய்க்கு ஏன்னா தேங்காய் வந்து என்ன வித்தியாசம் வரும் அதனால ஒரு அஞ்சம்மாள் பத்தம்மாள் நீங்க சேர்த்திய இதுதாங்க அந்த எண்ணெயை கரைக்கக்கூடிய லிக்யூடு நம்ம இந்த மாதிரி எண்ணெயை ஊத்தி கரைச்சிட்டோம் அப்படின்னுனா எண்ணெய் வந்து பால் மாதிரி மாறணும் பால் மாதிரி தான் எண்ணெய் உடையும் அப்படி எண்ணெய் உடைஞ்சது அப்படின்னா தான் அந்த எண்ணெய் இருக்கக்கூடிய நூறு பெர்சென்ட் சத்து கிடைக்கும் இதுக்கு முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த எண்ணெய் சரியாக கரையிறதுலாம் மேலே மஞ்சள் முதக்க எண்ணெய் மஞ்சள் கலர்ல இருக்கு அது வந்து அவ்வளவுக்கா நான் எனக்கு ரிசல்ட் கொடுக்காதனால இதை நான் வந்து பயன்படுத்திட்டு இருக்கிற கிட்டத்தட்ட ரெண்டு மூணு வருஷமா எண்ணெய் அருமையாக கரையுது நிறைய விவசாயிகளும் வாங்கி பயன்படுத்துகிறாங்க அவங்களும் நல்லா கரையுதுன்னு தான் சொல்றாங்க இது கரைக்க வேண்டிய விதம் வந்து சரியா பயன்படுத்தணும் இப்போ பாத்தீங்கன்னா இப்படி உள்ள ஊற்றி வச்சு காட்டுறாங்க நல்லா இந்த மாதிரி ஒரு செடி பாத்திரத்துல வச்சு நல்லா கலக்கிடுவேன் நல்லா கரைஞ்சிதும் இப்போ நம்ம இதை ட்ரிப்புல கொடுக்கப் போறோம் இப்போ வாங்க அந்த இடத்துல போய் எண்ணெய் எப்படி கரைது பால் மாதிரி கரையுதுன்னு பார்ப்போம் நம்ம இங்கூட தண்ணி வெஞ்சு இதில் கொடுக்க போகுதே காட்டு ரேஸ் கொண்டு வைப்போம் பாரு எந்த அளவுக்கு கரையுதுன்னு பாருங்க சரிதா என்ன சின்ன தெரியுமா இப்போ பாருங்க எந்த அளவுக்கு பால் மாதிரி மாறுதுன்னு என்ன கூட நல்லா காட்டு கம்மி பண்ணிக்க இந்த அளவுக்கு நமக்கு பால் மாறி மாறினா மட்டும்தான் நமக்கு ரிசல்ட் கிடைக்கும் அப்படிங்கிற காட்டு பாருங்க எந்த அளவுக்கு என்ன உடையணும் இந்த அளவுக்கு என்ன உடையணும் செல்ல அப்படி மட்டும் புரியும் அப்படி கிளாஸ் பண்ணக்கூடாது ஏன்னா இந்த மாதிரி நமக்கு என்ன உடஞ்சதோ அப்படின்னாக்கா நமக்கு ரிசல்ட்டு கிடைக்கும் இல்லை அப்படின்னா நமக்கு அந்த அளவுக்கு எஃபெக்ட் இருக்காது ஏன் இந்த மாதிரி என்ன உரத்து கொடுக்குறா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது கொடுக்கறதுனால என்ன நன்மைன்னு பார்த்தீங்கன்னா பாருங்க இந்த மாதிரி நம்ம நல்லா பால் மாதிரி மாறினாக்கா இந்த மாதிரி பால் மாதிரி மாறினாக்கா நம்ம மண்ணுக்கு சத்து கிடைக்கும் ஸ்ப்ரே பண்ணையில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த வெசிங் கிடைக்கும் செடியை நல்லா ஒலிச்சா இருக்க பண்ணு செடியை வந்து நல்லா சத்தி எடுப்பேன் மண் வந்து இதை கொடுக்க கொடுக்கறதுனால பார்த்தீங்கன்னா மண் பொது பொதும ஆயிர நம்ம மண் சுழவுக்கு முன்னுறுதிக்கான உணவாக மாறு இல்லை அப்படின்னா அந்த எண்ணெய் உடையல அப்படின்னா அது வந்து பிசு புசு மண்ணில் பிடிச்சிக்கிட்டு நின்று இருக்க மண் புலவுக்கோ அதை இறங்கல் பண்ணுங்க ஏன்னா எண்ணெய் வந்து வரவழைப்பு தன்மை அதிகம் அதனால நம்ம முடிஞ்ச வரைக்கும் எண்ணெயை பால் மாதிரி மாற்றணும் இது மாதிரி மாத்திட்டு இந்த வந்து காட்டுப்பா இந்த அளவுக்கு வந்துருக்குறா இது ஒரு நூறு லிட்டர் பார்த்துட்டு இப்போ ஐம்பது லிட்டரு நம்ம எண்ணெயை கரைச்சாச்சு இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம சாணபாசி கரிசல் அது எதுக்குன்னு பாத்தீங்கன்னா எண்ணெய் கொடுக்குற ஐம்பது சென்ட் ரெண்டு லிட்டர் கொடுக்குற அந்த ஒரு லிட்டர் எண்ணெயை வந்து பல மரங்க மாற்றி கொடுக்கறதுக்காகத்தான் நம்ம சாணபாசி கரிசல் அதாவது நம்ம நாட்டு மாட்டு சாணத்துல இருந்து பாக்டீரியாவை பிரிச்செடுத்து நம்ம பண்ணிட்டு இருக்கிறோம் இது வந்து சாணபாசி கரிசல் நம்ம நாட்டு மாட்டு சாணத்துல இருந்து பாக்டீரியாவை பிரிச்செடுத்து நம்ம நாட்டு மாடு இல்லைனாலும் இயற்கை விவசாயத்தை செய்ய முடியும் ஏன்னா ஒவ்வொரு தடவை நம்ம நாட்டு மாட்டு சாணத்தை தேடி போயிட்டா எடுத்துகிட்டு வந்து பஞ்ச பஞ்சாயில் செஞ்சுக்கிட்டு நான் இப்போ அதனால் முடியல அப்படிங்கிறதுனால அந்த சாணத்தில் உள்ள பாக்டீரியாவை மட்டும் பிரிச்செடுத்து சாணத்துக்கு போயெல்லாம் ஒவ்வொரு தடவை சர்க்கரையை போட்டு சர்க்கரையை போட்டு நம்ம மல்டிப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிறது இது வந்து வெயிலையே வைக்கிறதுனால நமக்கு ஈஸியாக இருக்குது அந்த கரிசல் இதை வந்து ஃபுல்லா நுண்மெறி நம்ம நாட்டு மாட்டில் இருக்கக்கூடிய நுண்மேறி சூரிய ஒளியில் இருக்கக்கூடிய நுண்மறி காற்றுல இருக்கக்கூடிய சத்து எல்லாமே இது வெயில்ல வைக்கிறதுனால சேர்ந்து வளர இப்ப வளர்றதுனால இதில் ஊற்றி கொடுக்கும் போது பார்த்தீங்கன்னா இது ஒரு லிட்டரை தேங்கெண்ணை ஊற்றி வைக்கிறீங்களா அந்த ஒரு லிட்டரை வந்து இது பல மரங்க பெருக்கி கொடுக்கும் அந்த அளவுக்கு இதுக்கு எஃபெக்ட் அதிகம் ஏன் இது மாதிரி கொடுக்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த நுண்ணுயிரி வந்து சட்டை மல்டிப்ளை பண்ணுறது இல்லாமல் மண்ணை வந்து நல்லா பொது பொதுமே பண்ணு வேர் வளர்ச்சியை தூண்டு மண்ணில் உள்ள சத்து காட்டில் உள்ள சத்து சூரிய ஒளியில் இருக்கிற சத்தையெல்லாம் செடிக்கு எடுத்து கொடுக்கறதே இந்த தான் இயற்கை விவசாயம்னாலே நாம் கொடுக்க வேண்டியது மண்ணுக்கு என்னதான் இடுப்புதல் எவ்வளோதா கொடுத்தாலே நமக்கு வந்து காட்டில் மண் மண்புழு வேணும் அதுக்காகத்தான் நம்ம இந்த சாணப்பாசி கரைசல் இந்த சாணப்பாசி கரைசலை போட்டு நல்லா களை கூட்டுட்டு காட்டு குறுக்கலாம் இதை வந்து நம்ம மல்லிப்பூ செடி ஐம்பது சிண்டுக்கு பாத்தீங்கன்னா இப்ப சாணப்பாசி கரிசில கலந்து இருக்கிறதுனால பூ வந்து உங்களுக்கு நல்லா முட்டு பெருசா இருக்கு நல்லா வெயிட் நீளமா வருது பூ வந்து செடி நல்லா ஆரோக்கியமா எதிர்ப்பு சக்தியோட வளரு அவர்காகத்தான் இப்ப அது இல்லாம பாத்தீங்கன்னா நம்ம மண்ணுக்கு தான் உணவு கொடுக்கணும் பாருங்க இப்போ நம்ம கிழங்கு பிடுங்கி அந்த மரவெள்ளி கிழங்கியலாம் தொட்டோட்டு விட்டு ஓட்டியாச்சு கொண்டா பாருங்க ஒட்டோட்டு உப்பு ஓட்டியாச்சு இதெல்லாம் மக்க மக்க இந்த குச்சி எல்லாமே மக்கு மக்க மக்கத்தான் நம்ம மண்ணுக்கு உணவு அத சாண குப்பை ஜூம் அப்படி பண்ணிக்காட்டு தெரியுதா இந்த சாண குப்பை எல்லாம் பாருங்க இப்ப போட்டிருக்கிற வயலுக்கு ஏன்னா இப்ப நம்மளால பலதானிய விதைப்பு விதைக்க முடியல இந்த தடவை அதனால அடுத்த தடவை நம்ம விதைப்போம் அதனால இப்ப சாண குப்பை வந்து போட்டிருக்கிறோம்

இதெல்லாம் நம்ம இயற்கை இடுபதில் தயாரிக்கிறதுங்க இது வந்து பாத்தீங்கன்னா நம்ம சாணப்பாசி கரிசல் இந்த மூணு பேரில சாணப்பாசி கரிசல் இது வந்து வாழைப்பழத்திலேயே பொட்டாசு இதெல்லாம் வந்து நம்ம வாழைப்பழத்தை வச்சு ஈஸியாக பொட்டாஸ் தயாரிக்கலாம் நம்ம ஏதாவது இப்போ தேங்கெண்ணெய் கொடுக்குறேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா தான் அதே மாதிரி வாழைப்பழத்துலேயும் பொட்டாசு அதிகமாக இருக்கிறதுனால நான் சொன்னேன் பார்த்தீங்கன்னா அந்த சாணப்பாசி கரைசல் அது ஒரு லிட்டர் இருந்துச்சுன்னா அது இரநூறு லிட்டரா பெருக்கு பண்ணிக்கலாம் அந்த இரநூறு லிட்டர் பெருக்க ஆனதுக்கு அப்புறம் அதுல இருந்து ஒரு பத்து லிட்டர் எடுத்து ஒரு இரநூறு லிட்டர்ல ஊற்றி வாழைப்பழம் இருபதுல இருந்து ஒரு முப்பது கிலோ வரைக்கும் வாழைப்பழத்தை போட்டு ஒரு பத்து டு பதினஞ்சு நாள் வெயில்ல வச்சு நல்லா கரைச்சு ஒரு இருபது நாளைக்கு மேல ஆயிடுச்சுன்னா அது கரைஞ்சி அதில் உள்ள பொட்டாசத்து எல்லாம் வந்தது நம்ம அதை அப்படியே மல்லிப்பூ செடிக்கு கொடுத்துக்கலாம் அது வந்து பாத்தீங்கன்னா புண்ணாக்கு கரிசல் இந்த பொட்டாஸ் குடுக்கறதுனால என்னன்னு பாத்தீங்கன்னா மண்ணிலேயே பொட்டாசத்து பொட்டாஸ் பாய்த்துரியா அது செடிக்கு எப்ப போல அந்த பொட்டாசத்து தேவையும் அப்ப போல மண்ணிலேயே கொடுக்குது நம்ம அதுக்காகத்தான் நுண்ணெய் வளர்த்தோம் அதாவது பலதானி விதைப்பு விதைப்போம் பாத்தீங்களா பலதானியம் பல பயிரை விதைக்கும் போது பல விதமான சத்து கிடைக்கும் எப்படி கிடைக்குதுன்னு பாத்தீங்கன்னா அந்த ஒவ்வொரு பயிரையும் மக்கள் வைக்கிறதுக்கு ஒவ்வொரு பாக்டீரியா உற்பத்தி ஆகும் அப்ப அந்த ஒவ்வொரு பாக்டீரியாவும் மண்ணிலேயே நிலைநிறுத்து அதற்காகத்தான் நம்ம இப்ப பலதானிய வரைப்பு விதச்சுக்கிறோம் இப்ப வாழைப்பழத்துக்காக அந்த பொட்டாஸ்காக வாழைப்பழத்தை தேங்கெண்ணெய்யை கொடுத்து அந்த பாக்டீரியாவை நிலைநிறுத்துறோம் இது வந்து மண்ணிலேயே இருக்கிறதுனால நம்ம மண்ணுக்கான உணவு இப்போ பார்த்தீங்களா சாணகுப்பை பலதானிய வெறுப்பு இதெல்லாம் வந்து மண்ணுக்கான உணவு அடுத்தது இப்போ பார்த்தீங்கன்னா அது வந்து புண்ணாக்கு கரிசல் இந்த புண்ணாக்கு கரிசல் வந்து என்பிகே அதாவது என்பிகேனா நம்ம இந்த தலைச்சத்து மணி சத்து சாம்பல் சத்துன்னு சொல்லுவோம் அதுக்கு வந்து நம்ம கடையில் தான் போய் டிஏபி பேட்டம்பாஸு யூரியான்னு வாங்கி போடுவோம் அதுக்கு மாதிரி நான் வந்து என்ன பயன்படுத்துதுன்னு பார்த்தீங்கன்னா தேங்காய் புண்ணாக்கு கடலை புண்ணாக்கு எள்ளு புண்ணாக்கு கொட்டமுத்து வேப்பமொட்டை இது எல்லாமே எனக்கு கிடைக்கி இதுதான் பயன்படுத்திட்டு இருக்கேன் உங்களுக்கு எக்ஸ்ட்ரா குங்கை புண்ணாக்கு எலுப்பு முண்ணாக்கு கடுகு புண்ணாக்கு இன்னும் வேற ஏதாச்சும் புண்ணாக்கு கிடைச்சாலும் நீங்கள் பயன்படுத்திக்கலாம் இதை வந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா இதனுடைய ரேஷியோ இரநூறு லிட்டர் பேரில் எடுத்துக்கிங்கன்னா ஒரு இருபது கிலோ போட்டுக்குங்க இருபது கிலோ போட்டு நம்ம சாணப்பாசி காய்ச்சல் தயாரிச்சு வச்சிருக்கோம் பாத்தீங்களா அந்த ஒரு லிட்டர் போட்டு இருபது லிட்டரா மல்டிப்ளை பண்ணி வச்சிருக்கோம் பார்த்தீங்களா அதுல இருந்து ஒரு பத்து லிட்டர் எடுத்து ஊற்றி களை கொடுங்க சக்கரை தேவையில்லை வீடிக்கு தண்ணி ஊற்றிடுங்க வெயில்ல தான் வைக்கணும் நம்ம சாணப்பாசியை பயன்படுத்துறத பூராமே வெயில்ல தான் வைக்கணும் ஏன்னா வெயில்ல வந்து யா வைக்கிறதுன்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு அந்த நாட்டு மாடே இருந்தாலும் அந்த நாட்டு மாட்டுக்கு வந்து அந்த கொம்பு மூலிமா திமிழ் மூலியமா சூரிய ஒளியில ஒளியிலிருந்து நுண்ணுயிரி போய்த்தா வயிற்றுல பெருகுது அதே மாதிரிதான் நம்ம வெயில்ல வைக்க வைக்க அந்த நுண்ணுயிரி இங்கேயே பெருவிக்கி நம்ம நாட்டு மாட்டு நுண்ணுயிரியை பிரித்து எடுத்து நம்ம இதை பண்றதுனால உங்களுக்கு இங்கே ஏற்கனவே இருக்குது அந்த சூரிய ஒளியில இருக்குது வரக்கூடிய பாக்டீரியாவும் இதுலேயே மல்டிப்ளை ஆகிட்டு மல்டிப்ளை ஆகிறதுனால தான் நமக்கு இந்த அளவுக்கு ரிசல்ட் கிடைக்கிது போட்டு நல்லா கலக்கிட்டு ஒரு வாரம் வச்சுருந்தோம்னா போதும் புண்ணா கச்சல் தயாராகிடு அதை வந்து பார்த்தீங்கன்னா நான் இருபது கிலோ ஐம்பது சென்ட் செடிக்கு கொடுப்பேன் நான் ட்ரிப்புளையும் கொடுப்பேன் அங்கே வாய்க்கால் பாசனமாக இருந்தால் வாய்க்காலே கொடுத்துக்கலாம் நான் மோந்து மோந்து ஊற்றுவேன் நம்ம பழைய வீடியோ லோவி இயற்கை விவசாயங்கிற யூடியூப் சேனல்ல பார்த்தீங்கன்னா எல்லா வீடியோவும் போட்டிருப்பேன் ஆட்டு மாட்டு சாணத்துல இருந்து எப்படி அந்த பாக்டீரியாவை பிரிச்செடுக்கிறது எப்படி புண்ணாக்கு கரிசல் கரைச்சு ஊத்துறது அப்படிங்கிற வீடியோ எல்லாமே லோகி இயற்கை விவசாயங்க யூடியூப் சேனல்ல இருக்கும் இப்போ வந்து புண்ணாக்கு கரிசல்ல என்பி கே தயாரிச்சாச்சு இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா இப்போ வாழைப்பழமும் பார்த்தாச்சு இதெல்லாம் வந்து இந்த சாணப்பாசி கரிசல் இப்போ அடுத்தது எண்ணெய் கரிசல்ல பார்த்தாச்சு அடுத்தது பாத்தீங்கன்னா மீனமிலம் இதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா மீனமிலம் எல்லாம் குறைஞ்சபட்சம் ஒரு முப்பது நாள் நாற்பது நாளைக்கு மேலே ஆனாத்தான் கரைய சரிக்கு சரி நாட்டு சக்கரை போடணும் ஆனா நம்ம இந்த சாணப்பாசி கரைசலை வச்சு பயன்படுத்தி போடுறது லிட்டர் பேரு இருபது கிலோ கழிவு நம்ம சாணப்பாசி கரைசல் தயாரிச்சு லிட்டர் போட்டு மல்டிப்ளை பண்ணி அதுலேருந்து ஒரு இருபது லிட்டர் எடுத்து ஊற்றி நாலுல ஒரு பங்கு அல்லது மூணுல ஒரு பங்கு நாட்டு சக்கரை போட்டா போகுது இருபது கிலோ போட்டோம்னா ஆறு கிலோ ஏழு கிலோ சக்கரை கொடுத்தாவே போகுது அது வந்து என்ன ரெண்டு டு மூணு நாள் வெயில்லாம் வைக்கணும் காலை மாலை கலக்கி விடணும் நீங்க வெயில்ல வைக்கிறதுனால அந்த சூரிய ஒளி பகுதியில் இருக்கக்கூடிய பாக்டீரியா இதுல வளர வளர ரெண்டு டு மூணு நாளிலேயே நீங்க ஒரு முழு மீனா போட்டீங்கன்னா கூட கரைச்சிடும் நல்லா வெயில் இருந்ததுன்னா ரெண்டு டு மூணு நாளிலேயே கரைச்சிடும் இது பத்து டு பதினஞ்சு நாளையில உங்களுக்கு அந்த மீன் அமிலமாவே மாறிடுது இதை வந்து நம்ம ஒரு ஏக்கரைக்கு பத்து லிட்டரு இருபது லிட்டரு ட்ரிப்பில் கொடுத்துடலாம் நறுசா கரைஞ்சிடும் இருபது கிலோ போடுறோன்னா ஒரு ரெண்டு கிலோ அவ்வளோதான் கழிவு அடியில் இருக்குது மேலால் அந்த மீன் இருக்கக்கூடிய எண்ணெய் கழிவு எல்லாம் மேலால் லைட்டாக ஆரையாட்டை முதற்கு அதை அள்ளி வெளியில் போட்டு நம்ம வாய்க்கால் பாசனம் இருந்தால் வாய்க்கால் பாசனத்தில் கொடுத்துர்லாம் ட்ரிப்பாக இருந்தால் ட்ரிப்பில் கொடுத்துடலாம் இந்த மாதிரி ஒவ்வொன்றா நம்ம செய்யறதுனால தான் நமக்கு இதுதாங்க அந்த கால்சியம் சத்து பார்த்தீங்கன்னா கல் சுண்ணாம்பு வாங்கி ஓர வைக்கிற இது சுண்ணாம்பு மண்ணுக்கு ஆகாது சுண்ணாம்பு மண் சுக்கா மண்ணுன்னு சொல்றாங்க பாத்தீங்களா இது இது நம்ம செம்மண் இந்த மாதிரியான எல்லா மண்ணுக்கும் பயன்படுத்தலாம் இந்த சுண்ணாம்பு சத்து கொடுக்கறதுனால பயிர் வந்து சாயாது செடியா இருக்கு மண்ணில் உள்ள சத்தையெல்லாம் பிரிச்சு அந்த மரத்தினுடைய செடியினுடைய பட்டை இது பாத்தீங்களா அந்த பட்டை வலியாத்தான் மேல கொண்டுகிட்டு போவோம் அந்த பட்டை வெடிக்கிறது தென்னை மரத்துல பட்டை வெடிக்கிறது அல்லது அந்த நீர் ஒழுகுறது இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் இந்த சுண்ணாம்பு சத்து கால்சியம் வந்து நல்லா கேட்கும் கால்சியம் நைட்ரேட்டுன்னு கடையில் தான் வாங்கி போடுவோம் அதெல்லாம் வாங்கியே போடுவோங்கிறதே இல்லை சிஎன்னுன்னு சொல்லுவாங்க அதுக்கு பதில் நம்ம கால்சியத்துக்கு சுண்ணாம்பு எண்ணெய்க்கு வந்து நம்ம பாசி கால்சியல் கலந்து கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா நமக்கு அந்த சிஎன் கொடுத்த என்ன ரிசல்ட்டோ அது நிரந்தரமாக இருக்கு நீங்கள் ஒவ்வொரு டைம் கடையில் வாங்கி கொடுக்கும்போது மட்டும்தான் இருக்குது இது நிரந்தரமாகவே இருக்கும் இப்போ பார்த்தீங்கன்னா எண்ணெய் நம்ம இப்போ கரைச்சி வச்சாச்சு இப்போ வந்து நம்ம இதை ட்ரிப்பிள் கொடுக்க போதை பாருங்க எந்த அளவுக்கு மாறி இருக்கு நம்ம சாணப்பாசி கால்சியல் ஊக்குறினதுனால சாணப்பாசி கல் மஞ்சளா இருக்கிறதுனால மஞ்சளா இருக்கு மேல வந்து அந்த எண்ணெய்ங்கிறதே படியாது நல்லா ஜூம் பண்ணி பாருங்க எண்ணெயும் தண்ணியும் கலந்தாலும் எப்படி இருக்குன்னு பாருங்க ஏன் இதை கலந்து கொடுக்குறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா இப்ப இது வந்து அந்த தேங்காய் எண்ணெய் ஒரு லிட்டரா வந்து ரெண்டு லிட்டராவோ மூணு லிட்டராவோ மல்டிப்ளை பண்ணும் பண்றதுனால நமக்கு ரிசல்ட்டும் நல்லா இருக்கு செலவு குறையும் இதெல்லாம் வந்து ரெகுலரா ஒரு எட்டு வண்டி குப்பை போட்டா ஆறு வண்டி போட்டா இப்ப ரெண்டு வண்டி தான் காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா அந்த மண்ணிலே சத்து உற்பத்தி ஆகிற அளவுக்கு பாக்டீரியா உற்பத்தி ஆயிருது அதனால இடுபொருள் செலவை குறைப்பதற்காகவே நம்ம இது செஞ்சுக்கிட்டு இருக்கிற மத்ததெல்லாம் நீங்க இயற்கை இடுபொருளுமே வெளியில வாங்குவீங்க பாத்தீங்கன்னா அமெரிக்கா டெக்னாலஜி ஜப்பான் டெக்னாலஜி அந்த டெக்னாலஜின்னு வரும் அதெல்லாம் நம்ம நாட்டுல இருந்தே கொண்டு போய் நம்மளுடைய ஃபார்முலாவே பயன்படுத்தி அவங்க அந்த தப்பாவை நல்லா விளம்பரப்படுத்தி பழிச்சுன்னு போடுவாங்க நம்ம வந்து இதை கொடுத்தா தான் ரிசல்ட் வருது அப்படின்னு நினைச்சு நம்ம வாங்கி போடுவோம் அதெல்லாம் வேற எதுவுமே கிடையாதுங்க நம்ம மண்ணுல சத்து இருந்தா தான் நீங்க எதை போட்டீங்கன்னாலும் ரிசல்ட் வருது உதாரணத்துக்கு கெமிக்கல் விவசாயத்தையே எடுத்துக்கோங்க அந்த கெமிக்கல் என்னதான் போட்டாலும் மண்ணுல சத்து வைக்கிறது வரைக்கும் தான் ரிசல்ட் வருது அடுத்த வருஷம் பாத்தீங்கன்னா அடுத்த வருஷம் அடுத்த வருஷம் வரவதில்லை காரணம் என்ன அந்த மண்ணுல வந்து சத்து இல்லை அப்போ நம்ம மண்ணுல சத்து கொடுத்துட்டா வேற எதையுமே போட தேவையில்லை மண்ணுல நுண்ணுயிரியும் தான் நம்ம மண்ணுடைய சத்தே அதுக்கான உணவு கொடுக்கட்டும் அப்படின்னா ஈஸியா ஜெயிச்சிடலாம் இது என்னுடைய அனுபவ பதிவு தான் இது வந்து பாத்தீங்கன்னா இயற்கை விவசாயம் அப்படின்னாவே நாம் கொடுக்க வேண்டியது மண்ணுக்கு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டா ஈஸியா ஜெயிச்சிடலாம்